ஷியாயிச கொள்கை என்பது சாதாரணமான கொள்கை அல்ல, அது மிக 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 மோசமான கொள்கை. அது மிக மோசமான கொள்கை. இஸ்லாத்துக்கும் ஷியாயிச கொள்கைக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. ஷியாசத்தை பொறுத்தவரையில அலி ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல மூன்று வகையாக பிரித்திருக்கிறார்கள். மூன்று வகையாக ஷியாயிசம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது வகையை சார்ந்தவர்கள் முஃபத்திலாக்கள். இவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட அலியை அதிகமாக புகழக்கூடியவர்கள். சோழ விளம்பரத்தை போய் பாருங்க. இஸ்லாத்தின் ஆதாரம் அடிப்படை இரண்டு, ஒன்று அல் குர்ஆன், அடுத்து அஹ்லுல் பைத்னு இருக்கும். அந்த அஹ்லுல் பைத் யாருன்னு கேட்டா 5 பேர் மாத்திரம் தான் இருக்கும். முஹம்மத், ஃபாத்திமா, அலி, ஹசன், ஹுசைன், இந்த 5 பேர் மாத்திரம் தான் இருக்கும். இவர்கள் அடிப்படையாக என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் அபூபக்கரையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவர்களை விட அதிகமாக புகழ்வார்கள். இவர்கள் முஃபத்திலாக்கள் ஒரு வகை. இரண்டாவது வகை யாருன்னு கேட்டா சப்பாபுகள். இவங்க யாருன்னு கேட்டா, முதல்ல இருக்கவனாவது அபூபக்கரையும் உமரையும் புகழத்தான் மாட்டான். ஆனா இவன் என்ன செய்வான்னா, இவர்கள் ரெண்டு பேரையும் இகழக்கூடியவர்கள், ரெண்டு பேரையும் ரொம்ப மோசமாக சபிக்கக்கூடியவர்கள், திட்டக்கூடியவர்கள். அடுத்த உலாத்துன்னு ஒரு பிரிவு இருக்குது. இவங்க யாருன்னு கேட்டா, அன்னஹும் யஅ்தகிதுன அன்னஹு இலாஹுன், அலி தான் கடவுள், அலியை அல்லாஹ்வுடைய இடத்திற்கு கொண்டு போய் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அல்லாஹ் என்று சொல்கிற மிக மோசமான வழிகட்ட கூட்டத்தை சார்ந்தவர்கள். அவர்களின் கலிமாவே எப்படி இருக்கும் என்று கேட்டால், புதிதாக ஒருவர் இஸ்லாத்துக்கு வருகிறவர் தப்பி தவறி போய் ஷியாட்ட போய் மாட்டிட்டாங்கன்னு சொன்னா அவர்கள் சொல்லிக் கொடுக்கிற கலிமா என்ன தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் வலியுல்லாஹ் வ அஷ்ஹது, அல்லாஹ் பாதுகாக்கணும், அன்ன ஆயிஷத வ அபூபக்கர் வ உமர் வ உஸ்மான் ஃபின்னார். ஆயிஷாவும் அபூபக்கரும் உமரும் உஸ்மானும் எங்க போகணுமா? ஃபின்னார், நரகத்திற்கு போகணுங்கிறது அவனுடைய ஷஹாதா, அடிப்படை கொள்கையே.